Hello dear all, this is Angel and இன்னைக்கு நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற topic it's going to be about BPO, Business Process Outsourcing. நம்மள பலருக்கு பிபிஓனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் நிறையா இருக்கும். சொல்லப்போனால் அந்த பிபிஓ, கேபிஓ, ஐபிஓ இந்த மாதிரி கால் சென்டர்ஸ் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்ம கண்ட்ரியில் ரொம்ப பிரபலமாக இருக்குன்னே சொல்லலாம். சென்னை, அதுக்கப்புறம் ஹைதராபாத், கொல்கத்தா, டெல்லி, மும்பை இந்த மாதிரி பெரிய சிட்டிஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே எல்லாம் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிபிஓ என்ன மாதிரியான வேலையை ஜென்ரலாக செய்கிறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளணும். ஏன் நம்ம இதை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பெரிய கம்பெனிஸ்க்கு இந்த மாதிரியான Outsourcing பண்ணுறது ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்துன்னே சொல்லலாம். அது ஏன் எதனால் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பிபிஓ அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு அந்த கம்பெனி வந்து யூஎஸ்ஏல இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கம்பெனிக்கு வந்து எல்லா வேலையையும் தன்னாலே மாத்திரமே செய்ய முடியாது. அதை நிறைய ஜாபை வந்து ஓவராக அவங்க வந்து டம்ப் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களால வேறு எதுலேயும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால் என்ன செய்வாங்கன்னா நிறைய இருக்கிற அந்த வேலை பளுவை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற வேலையை பிரித்து கொடுப்பாங்க. That is called subcontracting various business related operations. அவங்க செய்ய வேண்டிய வேலையை அடுத்த ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனிக்கு சப்கான்ட்ராக்டாக பிரித்து கொடுத்துறது. அதற்குரிய பணமும் கொடுத்து நீங்கள் இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருங்கன்னு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி கொடுக்குறது. உதாரணத்துக்கு இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம், அதாவது ஒரு 6 மாதத்துக்கும் கொடுக்கலாம், இல்லை ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கும் கொடுக்கலாம். It's based upon the company need. இப்படி கொடுக்கறதுனால இந்த கம்பெனிக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஓவரான ஜாப் ப்ரெஷரை இது ரெடியூஸ் பண்ணும். அப்புறம் ஒரே கம்பெனி வந்து ஒன்னொன்றுக்கும் தனித்தனியான வேலை ஆட்களை நியமித்து அவங்கள தனித்தனி கவனத்தோடு வேலை வாங்குறதுன்றது ஒரு சிரமமான விஷயம். அதே சமயத்தில் இந்த வேலைகளை பிரித்து கொடுக்கும் போது அந்த சின்ன சின்ன கம்பெனிஸ் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறவங்க முழு மூச்சாக ஈடுபாட்டோட ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த காரியத்தை அழகாக செய்து கொடுப்பாங்க. ஸோ நல்ல முறையில் வேலை வாங்க முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தா வேலை பளு வந்து குறைக்க முடியும், எளிமையாக்க முடியும். இப்படி பண்ணுறதுனால நம்மளுடைய அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியினுடைய முழு கவனத்தையும் நல்ல லாபத்தை ஈட்டுவதற்காகவும் ப்ராஃபிட் கெய்னிங்காகவும் பணத்தை மிச்சப்படுத்துவதற்காகவும் இது வந்து உறுதுணையாக இருக்கும் இப்படி Outsourcing பண்ணுறது. ஸோ அதனால் இந்த பிபிஓ அப்படின்றது பெரும்பாலும் பெரிய கம்பெனிகள் வந்து ஒரு ப்ராஜெக்டாக அடுத்த கம்பெனிகளுக்கு சப்கான்ட்ராக்டாக கொடுக்குவாங்க. இந்த பிபிஓவில் ரெண்டு மெத்தட் ஆஃப் பிபிஓ இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று வந்து ஃப்ரண்ட் ஆஃபீஸ் பிபிஓ, இன்னொன்று வந்து பேக் ஆஃபீஸ் பிபிஓ அப்படின்னு சொல்லி ரெண்டு மெத்தட் ஆஃப் BPOs இருக்குது. இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் BPOவில் என்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் நடக்கும், இந்த பேக் ஆஃபீஸ் BPOவில் என்ன மாதிரியான ஒர்க்ஸ் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக ஃப்ரண்ட் ஆஃபீஸ் BPO ப்ராஜெக்ட்ஸில் கிளைண்ட் இன்ட்ராக்ஷன், கஸ்டமர் சப்போர்ட் இந்த மாதிரியான காரியங்கள் நடக்கும். வாய்ஸ் எனேபிள்டு சர்வீசஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒர்க்ஸ் நடக்கும். அதுவே இந்த பேக் ஆஃபீஸ் சர்வீசஸில் என்ன மாதிரியான ஒர்க்ஸ் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேங்கிங், ஃபைனான்ஸ், HR இது மாதிரியான ரிலேட்டட் அக்கவுண்டிங் இந்த மாதிரியான காரியங்களான ஒர்க்ஸ் எல்லாம் நடக்கும். சரி, இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் அப்படின்னா என்ன, பேக் ஆஃபீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, எழுத்து வேலைகள் இந்த மாதிரியான காரியங்கள் எல்லாம் செய்வதெல்லாம் பேக் ஆஃபீஸில் ஜென்ரலாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த கால் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறது, ஃபீட்பேக்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் இருக்கும் இல்லையா, கைடன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாமே இந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸில் தான் பெரும்பாலும் நடக்கும். சரிங்க, இந்த BPOவில் எத்தனை மெத்தட் ஆஃப் BPO contracts இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டுக்கு இப்போ அமெரிக்காவில் இருக்க அந்த USA company இந்தியாவுக்கு வந்து தன்னுடைய கான்ட்ராக்டை அவுட் சோர்ஸ் பண்ண கொடுக்குது அப்படின்னா it is called offshore outsourcing. அதாவது தேசம் விட்டு தேசம் கான்ட்ராக்டை கொடுக்கறது, அது வந்து ஆஃப் ஷோர் Outsourcing. அதுவே வந்து தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற ஒரு நாட்டுக்கு அந்த நாடு கொடுத்துச்சு அப்படின்னா, ஐ மீன் அந்த கம்பெனி கொடுத்துச்சு அப்படின்னா it is called near shore outsourcing. அதுவே வந்து அந்த கம்பெனியே தன்னுடைய கம்பெனிகளில் கிளை கம்பெனியில் ஏதேனும் ஒன்றில் இதுக்குன்னு ஒரு தனி டிவிஷனை போட்டு இந்த BPO out source பண்ணுச்சுன்னா it is called onshore outsourcing அப்படின்னு சொல்லலாம். இந்த BPOவில் என்னென்ன மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் எனேபிள் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்கிங் இருக்குது, capital markets, insurance, health care, pharma, telecom, media, publishing, entertainment, utilities, travel, transportation, logistics, retail, consumer packaged goods, hitech and மேனுஃபேக்சரிங்னு சொல்லி ஒரு பெரிய கடல் போல் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த ப்ராஜெக்ட் கிடைக்குதோ அந்த ப்ராஜெக்டை எடுத்து அதற்கு தகுந்த ஆட்களை நியமித்து அதனுடைய வேலைகளை நீங்கள் செய்து கொடுக்கும் போது அதற்கான ப்ராஃபிட், அதற்கான பணம், அதற்கான ஊதியம் உங்களுக்கு யார் கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களோ அந்த கம்பெனி கொடுத்துரும். இப்போ உங்களுக்கு BPOவை பற்றி நாலேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி BPOஸில் கால்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்கலாம் நீங்கள். எஸ், கால் ப்ராசஸிங் கூட இருக்குது. இந்த கால் ப்ராசஸிங் எல்லாம் பண்ணும்போது ஜென்ரலாக மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான ஃபீல்டு பண்ணும்பொழுது, பேங்கிங் சர்வீசஸ் இதெல்லாம் பண்ணும்போது அந்த கால் ப்ராசஸிங் போல் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த டிவிஷன்ஸில் தான் கிடைக்கும். இதன் மூலம் கஸ்டமர்ஸ்க்கும் நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா கஸ்டமர்ஸ் உங்களுக்கு பண்ணலாம். அது depends on the project. Inbound காலாக இருக்கலாம் அல்லது அவுட் பவுண்ட் காலாக இருக்கலாம். இப்போ உங்களுக்கு BPOவை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Stay tuned for learning more. Thank you for the subscribers. It's so much encouraging and Stay subscribed so that you can explore more and more. Until, take care.